Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் வெங்காய சாம்பார் வச்சுருக்கேங்க, செம டேஸ்ட்டில். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. வெங்காய சாம்பார் இப்போல்லாம் நிறைய பேர் செய்கிறதே இல்லைங்க. அந்த காலத்தில் அடிக்கடி நாங்கள் செய்வோம். மக்கள் நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்ததை நானும் பார்த்துருக்கேன். இந்த வெங்காய சாம்பார் செய்யும்போது வீடே மணமணக்குங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். நான் துவரம்பருப்பு வேக வைக்கிறதுக்காக குக்கரில் போட்டிருக்கேங்க. பெருங்காயத்தூள் போடணும், மஞ்சத்தூள் போடணும், கேஸ்டர் ஆயில் போடணும். இத்தனையும் போட்டு நம்ம வேக வைக்கணுங்க. தக்காளி பழம் மட்டும் போடவே கூடாது. இதுக்கு வந்து புளி மட்டும்தாங்க போடணும். அப்போ தான் இந்த வெங்காய சாம்பாருடைய வாசனை நமக்கு கிடைக்கும். தக்காளி வந்து அது கம்மிப்படுத்திடும் அந்த வாசனையை. அதனால் நான் தக்காளி பழம் நம்ம சேர்த்தக்கூடாது. இப்போ கடைஞ்சிட்டோம். கடைஞ்சிட்டு அதுக்கேற்ற அளவு நம்ம தண்ணியும் ஊற்றி வச்சுக்கணுங்க. நான் பருப்போடு கரெக்டாக நான் தண்ணி ஊற்றி வச்சதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போது வெங்காயம் உரித்து வச்சா முழு வெங்காயத்தை போடணுங்க. பெரிய வெங்காயம் போடலாமான்னு கேட்கக்கூடாது நீங்கள். ஏன்னா பெ சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க வாசனை தூக்கலாக இருக்கும். இப்போ வந்து ஒரு எலுமிச்சப்பழம் அளவு புளி நான் கரைச்சி நான் ஊற்றிருக்கேங்க. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மட்டுமே தாங்க போட்டேன். சாம்பார் தூள் போடவே இல்லை. இது போடக்கூடாது. அப்போ தான் அந்த வாசனை நமக்கு தூக்கலாக தெரியும், வெங்காய சாம்பார் வாசனை. இப்போ உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி கலந்து வெங்காயம் பருப்போடு வேக வைக்க வேண்டியது தாங்க. அது வெந்துட்டுருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போது தாளிதம் கொடுத்துடலாம். வெந்தயம், இதுக்கு வெந்தயம் தான் தாங்க பிரதானமான வாசனை கொடுக்கும். வெந்தயம் கடுகு போட்டாச்சு. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டாச்சு. பிறகு வரமிளகா போடணுங்க. வரமிளகா நல்லா தீச்சலாக வரணுங்க. அப்போ தான் நல்ல வாசனை கொடுக்கும். எந்த சாம்பாராக இருந்தாலுமே கொஞ்சம் தீச்சலாக இருக்கணும். ரசத்துக்கு கூட நல்லா தீஞ்சி இருந்தால் தாங்க வாசனை கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணிட்டேன். பெருங்காயத்தூள் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். இப்போவும் போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெந்தயம், பெருங்காயம், வரமிளகாய், இது வெங்காயம், இது தாங்க செம்ம டேஸ்ட் கொடுக்கும் இந்த சாம்பாருக்கு. இப்போ நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. அதை எடுத்து சாம்பாரில், கொதித்த சாம்பாரில் நம்ம கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, வெங்காய சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் வெங்காய சாம்பார் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் மறந்துட்டாங்க விலை அதிகம்னு சொல்லி. எப்பாவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.